இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்த அல்லாஹ் சொல்றான் இன்னும் எண்பத்தாறாவது வசனம் நூத்தி, மேலும் நபியே என்னுடைய அடிமைகள் என்னை குறித்து உம்மிடம் கேட்பார்களானால் நிச்சயமாக நான் அவர்களுக்கு அருகிலேயே இருக்கின்றேன். என்னை எவரேனும் அழைத்தால் அவ்வாறு அழைப்பவனுக்கு அவனுடைய அழைப்புக்கு மறுமொழி சொல்கிறேன் என்பதை தெரிவித்து விடுங்கள். என்னுடைய அடிமைகள் யாரு? மனுஷங்க. இஸ்லாம் அல்லாஹ் நம்மளை என்ன எப்படி கூப்பிடுறான்? அடிமைகள். இப்ப நம்முடைய ஸ்டேட்டஸ் என்ன முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து பெண்கள்லாம் பயங்கரமா என்ன பண்றாங்க? ரிவெஞ்சு வராங்க. பெண்கள் என்ன பண்றாங்க? இஸ்லாம் வந்து பெண்களை அடிமைப்படுத்துது அப்படிங்கிறாங்க. நாங்கெல்லாம் அடிமையா இருக்க மாட்டோம் அப்படிங்க. அப்படியா, நல்ல விஷயம். இஸ்லாம் ஆண்களை என்ன பண்ணுது? அடிமைப்படுத்து. அப்பா அம்மாவுக்கு அப்பாக்களை என்ன படுது? அடிமைப்படுத்துது. இஸ்லாம் எல்லாருமே நபிமார்களை என்ன சொல்லுது? அடிமைப்படுத்துது. எல்லாரும் அடிமை தான் இஸ்லாம். வானம் பூமி என்ன? அல்லாவுக்கு அடிமை. இங்க எல்லாமே அடிமை. அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்துக்கும் எஜமா, மத்தவங்க எல்லாருமே அடிமை. இப்ப என்னமோ இஸ்லாம் வந்து இப்ப உடனே நம் நம்மால என்ன பண்றாங்க? ஆலிம்கள் பதில் கொடுக்குறாங்க. என்ன, இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்தவில்லை. எங்க அடிமைப்படுத்த? அடிமைப்படுத்துது. இப்ப என்னன்னு சொல்றான்? என் அடிமை கேட்டானா சொல்லுங்கிறான். யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறான்? இஸ்லாம் ஆமா எங்களை அடிமை தான் படுத்துது. இந்த அடிமைத்தனத்தை நாங்க விரும்புறோம், இதை விரும்பி தான் நாங்க செலக்ட் பண்ணிருக்கிறோம். நீங்களும் யாருக்காவது அடிமையா தான் இருக்கீங்க. நீங்க யாருக்கெல்லாம் அடிமையா இருக்கீங்க நாங்க லிஸ்ட் போடுறோம். நீங்க எத்தனை பேருக்கு அடிமையா இருக்கீங்கன்னு சொல்றோம். நாங்க ஒருத்தனுக்கு அடிமையா இருக்கிறோம், நீங்க ஊருக்கே அடிமையா இருக்கிறீங்க. அல்லாம இக்பால் சொல்றாருல, இங்க பண்ணா ஒரு சஜ்தா, இங்க பண்ணினா ஆயிரம் சஜ்தான்னு. இப்ப இந்த இடத்துல வந்து இந்த இந்த ஒரு விஷயம் முதல்ல நம்ம கிளியர் பண்ணிக்கணும். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அடிமை தான், ரசூல்லா உட்பட, இப்ராஹிம் நபி உட்பட. இங்க எவனும் அல்லாட்ட அதிகாரம் பண்ண முடியாது. கெஞ்சத்தை பிச்சை தான் கேட்கணுமே தவிர கெத்தா போய் நிக்க முடியாது. கெத்தா போய் யாருமே நிக்க முடியாது. கெத்தா நின்னவங்களுக்கெல்லாம் என்ன, ஃபிரௌன் மாதிரி அந்த மாதிரி ஆட்கள் ஒரு பக்கம், கொஞ்சமாவது அட்வான்டேஜ் எடுக்க நபிமார்கள் தவறி போனாங்கன்னா அவங்களுக்கே என்ன ஆகும்? பயங்கரமா அல்லாஹ் கண்டிப்பான். உதாரணத்துக்கு மூசா நபி பனி இஸ்ராயல்கள் கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க? நாங்க அல்லாஹ்வை பார்க்கணும் அப்படின்னு. அல்லாஹ் என்ன பண்ண, குடீர்னு மலையை நொறுங்கி போச்சு. மூசா நபி கேட்டாருன்னு, அல்லாஹ் நான் உன்னைய பார்க்கணும்னு. அவருக்கும் அதே இடிதான். இங்க யாருக்கும் அல்லாஹ் வந்து அதான் சொல்றேன், கேட்கிற கேள்வியை பொறுத்து. சில கேள்வி கேட்கவே கூடாது அல்லாட்ட. நீ காட்டு அல்லா அப்படின்னா துவாவா இது? அசாப் வந்துரும். இங்க இருந்துட்டு கேட்காதான், செத்துட்டு வா. செத்துட்டியா, இந்த உலகத்துல இருந்து எக்ஸாம் பினிஷ் பண்ணிட்டியா, எக்ஸாம் பேப்பர். இப்ப நம்ம போய் வாத்தியார்கிட்ட போயிட்டு, அதே கணக்கு வாத்தியார் டெய்லி பாடம் நடத்தி இருப்பாரு, அங்க ஃபார்முலா புரியல சார், நேத்து சொன்னீங்களே அது கொஞ்சம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க அப்படின்னா என்ன பண்ணு?
நேத்து சொன்னேன், இன்னைக்கு சொல்ல மாட்டேன், நாளைக்கு மறுபடியும் சொல்றேன். இங்க எக்ஸாம் ஹால், அதே மாதிரி துனியா என்ன எக்ஸாம் ஹால். இந்த இடத்துல அல்லாஹ்வை பார்க்கணுங்கிற ஆசை மட்டும் வந்துடக்கூடாது. அது மாதிரி அடிமைத்தனம்ங்கிறது நாம முதல்ல என்ன பண்ணணும், நம்முடைய ஸ்டேட்டஸ் என்ன, அடிமை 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 மாதிரி நடந்துக்கணும் முதல்ல. இது ரொம்ப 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 மெயினான ஒரு மனித குலத்துக்கு மிகப்பெரிய ரஹமத்தான ஒரு வசனம் இது. இது நம்ம படிச்சோம், சாதா நமக்கு இது ரொம்ப சாதாரணம் முஸ்லிம்களுக்கு. நல்லா என்ன சொல்றான், என்னுடைய அடிமைகள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால். அல்லாஹ்வை பத்தி யார்கிட்ட கேட்க முடியும்? ரோட்ல போறவன்ட்ட கேட்க முடியுமா? நம்ம அப்பா அம்மாவை கேட்க முடியுமா? உனக்கு எப்படி அல்லாஹ் பத்தி ஒன்றும் தெரியாதோ அதே மாதிரிதான் நம்ம அப்பா அம்மாவுக்கும் அல்லாஹ் பத்தி ஒன்றும் தெரியாது. இங்க இருக்கிற ஒரே வாய்ப்பு யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனாலதான் நபிமார்களை அவ்வளவு மதிக்கணும். அதனாலதான் நம்ம அம்மா அப்பாவை திட்டினா கூட நம்ம என்ன பண்ணிடலாம், சும்மா பொறுத்துக்கலாம். ரசூலாவை திட்டினா நம்மளால பொறுத்துக்கவே முடியாது. அதனாலதான் நபிமார்களை திட்டினா அவருடைய பனிஷ்மெண்ட் இஸ்லாமிய நாடுகள் என்ன, டெத்து. ஏன்னா ரசூல்லாவை தூக்கிட்டா உலகத்துல எதுவுமே கிடையாது. அதனால அல்லாஹ் அல்லாஹ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் ரசூல்லா. இன்னும் சொல்ல போனா நமக்கு அல்லாஹ் நமக்கு அல்லாவை விட யார் இங்க இம்பார்ட்டன்ட் ஆயிடுவாங்க பூமியில? ரசூல் தான். ஏன்னா அல்லாவோட நமக்கு எந்த கனெக்ஷனுமே கிடையாது. அல்லாவோட இம்பார்ட்டன்ட் ஒன்னு வேற அர்த்தத்துல புரிஞ்சுக்க கூடாது. இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா நம்ம கிட்ட வேற ஆப்ஷனே கிடையாது அல்லாவோட டீல் பண்றதுக்கு. ரசூல் வழியா மட்டும்தான் அல்லாஹ். இந்த ஆயத்து கூட அல்லாஹ் என்ன சொல்றான், நேரடியா கேளுங்கிறான். ரசூல்லா இந்த ஆயத்தை நமக்கு சொல்லலைன்னா அதுவும் நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், கண்ட பக்கம் அலைஞ்சிட்டு இருப்போம். இப்ப இந்த இடத்துல ரசூல்லாவோட இம்பார்ட்டன்ஸும் புரிஞ்சுக்கணும். உம்மிடம் கேட்பார்களானால், ஏன் நபி கிட்ட கேட்கணும்? நபி கிட்ட தான் கேட்க முடியும், வேற வழி இல்லை. கேட்டா பதில் சொல்லு. என்னன்னு சொல்றேன், நிச்சயமாக நான் அவர்களுக்கு அருகிலேயே இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் அல்லாஹ் என்ன சொல்றான், எங்க இருக்கிறான் அல்லாஹ்? பக்கத்துல இருக்கிறான், எங்கேயோ தூரத்துல இல்ல. அப்போ இன்னைக்கு நான் இங்க என்ன நிலைமையில உட்காந்துட்டு இருக்கேன்? இப்ப நான் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன்னா சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கேன்னா யாருக்கு தெரியும்? உங்க எல்லார விட அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். என் உடம்புக்கு இப்போ பசி இருக்கா இல்லையா அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ எல்லாத்த விட க்ளோஸா இருக்கிறவன் யாரு? அல்லாஹ். அப்போ அல்லாஹ் கிட்ட எந்த விஷயமும் நமக்கு மறைவு இல்லை. அப்போ அதனால அல்லாஹ்விடத்துல நமக்கு இன்னொருத்தன் ஜாயின் பண்ணி விடணுங்கிற அவசியம் இல்லை. ஏமாத்துறவன் இப்படிதானே ஏமாத்துறான். நான் உன்னை அல்லாட்ட கூட்டிட்டு போட்டான்னா நீ என்னடா கூட்டிட்டு போற, ஆல்ரெடி நான் அல்லாட்ட தான் உட்காந்துட்டு இருக்கிறேன்னு கான்பிடன்ஸ் வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, என்னை எவரேனும் அழைத்தால், யா அல்லாஹ் எனக்கு இது வேணும், யா அல்லாஹ் எனக்கு இவ்வளவு இந்த சிரமம் வந்துருச்சு, யா அல்லாஹ் எனக்கு இந்த எனக்கு இல்ம கொடு, யா அல்லாஹ் எனக்கு சாப்பாடு ரிஸ்க் கொடு, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, இந்த மாதிரி யாரேனும் என்னை அழைத்தால் அவ்வாறு அழைப்பவனுடைய அழைப்புக்கு மறுமொழி சொல்கிறேன். கேட்கிறேன், புரிஞ்சுக்கிறேன், நீ என்ன கேட்டேன்னு நான் நோட் பண்ணிட்டேன், உனக்கு ரிப்ளையும் நான் கொடுக்கிறேன்.
இந்த ரிப்ளை கொடுக்கிற விஷயம் மட்டும் நமக்கு தெரியாது, ஆனா மலக்குமார்களுக்கு தெரியும். இந்தப்பா அவன் கேட்டான், அவனுக்கு நாளைக்கு அதை கொடுத்துருன்றோம். இந்த ரிப்ளை அல்லாட்டிருந்து வந்துடும். அப்ப அந்த ரிப்ளை பொறுத்த வரைக்கும் மூணு வடிவம் இருக்கு. ஒன்னு, நம்ம கேட்டதை அப்படியே கொடுப்போம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு டூ வீலர் கேட்குறோம் அல்லாட்ட, பைக் வாங்கணும்னு ஆசை, பார்க்குறோம் எல்லார்ட்டையும் பைக் இருக்கு, எனக்கு ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு ஆசை, அல்லாஹ் எனக்கு ஒரு பைக்கு கொடு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் அந்த பைக்குக்கான ஏற்பாடு பண்ணுவான். திடீர்னு அவன் மாமா வாங்கி கொடுப்பாரு, இல்லைன்னா சித்தப்பா வாங்கி கொடுப்பாரு, திடீர்னு அவனுக்கே ஏதோ ஒரு ஆப்ஷன்ல வந்துடும். இல்லை இப்போ இன்னைக்கு கணக்கில் எடுத்தவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறான், திடீர்னு ஒரு வியூ ஏகப்பட்டது வாங்கிருச்சு. இப்போ நீங்க அதுல நிறைய பேர் சம்பாதிக்கிற வழி என்னவா இருக்கும், திடீர்னு ஒரு ஃபாரினுக்கு வேலைக்கு போயிடுவான், ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வகையில அந்த தேவையெல்லாம் என்ன பண்ணிடுவான், நிறைவேற்றி கொடுத்துருவான். அல்லது ஒரு குழந்தை குழந்தையெல்லாம் கொடுத்துருவான். இது ஒரு ஆப்ஷன், கேட்டது அப்படியே கிடைக்கும். நம்பர் டூ, அவன் கேட்டது ஒன்று இருக்கும், அதை விட சிறந்தது கொடுப்பான். அவன் என்ன பண்ணுவான், டேய் உனக்கு அறிவு இல்லை, இந்த பைக்கு வாங்கி இது உனக்கு யூஸ் ஆக போறது இல்லை, அதை விட உனக்கு தேவை என்ன தெரியுமா, வீடு உனக்கு தேவை, நீ என்ன பண்ணு பைக்கை விட்டுரு. நாளைக்கு என்ன பண்ணுவான், டக்குன்ட்டு பக்கத்துல ஏதோ ஒரு லேண்ட் வரும், ஏதோ ஒரு விதத்துல அதை விட நமக்கு எது தேவை இருக்கோ சிறந்ததை எல்லாம் கொடுத்துருவோம். அல்லது என்ன பண்ணுவான், நமக்கு வர வேண்டிய சிரமங்கள் ஏதாவது எல்லாம் என்ன பண்ணிடுவான், நீக்கிடுவான். நாளைக்கு ஏன்டா பைக் வாங்கணுங்கிற, உன் விதி புக்கு என்கிட்ட தான் இருக்கு, நாளைக்கு நீ அடிபட்டு சாகணும்னு நான் எழுதி வச்சிருக்கேன், நீ இந்த முக்குல போய் அடிபட்டு சாகணும்னு எழுதி வச்சிருக்க, கரெக்டா நீ பைக் போய் நாளைக்கு போய் ஷோரூம்ல போய் நீ டெலிவரி எடுக்கலான்னு பிளான் பண்ற. இப்ப எல்லாம் என்ன பண்றான்னா, நீ பைக்கு கேட்டது போல அந்த இடத்துல பைக் கேன்சல் பண்ணி விட்டுருவான். அதே மாதிரி விதியில எழுதுனால நாளைக்கு சாவுன்ட்டு அதை தள்ளி போட்டுருவான், போய் தொலை, ஒரு இன்னொரு ஆறு மாசம் வாழ்ந்துட்டு போ, இல்ல ஒரு ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு போ, இப்படி எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். அப்போ துவா ஏதோ ஒரு ஃபார்ம்ல நமக்கு என்ன ஆயிரும், நிறைவேறிட்டு இருக்கும். இன்னொரு ஃபார்ம் என்ன, கடைசி ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மறுமையில அல்லாஹ் வந்து நமக்கு நன்மையா எழுதிருவான். இது எதுவுமே இல்லை, இவனுக்கு தேவையில்லை, பாக்குறான் இவனுக்கு பைக்கு அவ்வளவு ஒன்றும் தேவையில்லை, நம்ம அறிவு இல்லாம எவ்வளவு கேட்போம், ஆசைப்பட்டு எத்தையோ ஆர்டர் போட்டு வாங்கிடுவோம், அது யூஸே பண்ண மாட்டோம். புரியுதா? ட்ரெட்மில் வாங்கிடுவான், ஓடவே மாட்டான், பயங்கர ஆசையாக வந்துடும், என்ன இன்னும் நீங்க டெலிவரி கொடுக்கல, ஆச்சா பூச்சாம்மா, யூஸே பண்ண மாட்டான். அப்புறம் வேற ஏதாவது ஒரு அவன் வாங்கியிருப்பான், தந்தூரி டெய்லி சாப்பிடலான்ட்டு, பிபி வந்துடும், யூஸே ஆகாது. ஏதோ ஒண்ணு நம்ம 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 அதாவது நம்ம அறிவு கொண்டு நம்ம நமக்கு நல்லதுன்னு விரும்புறது நமக்கு கிடைக்கிறது சிறந்ததா, நமக்கு எது நல்லதுன்னு அல்லாஹ் கொடுக்கறது சிறந்ததா? இன்னும் சொல்ல போனா நாம துவா கேட்டு அது ஏற்கப்படலைன்னா சந்தோஷம் தான் படணும். ஏன்னா ஏற்கப்பட்டுருச்சுன்னா நம்ம கேட் நம்ம கேட்ட லெவலுக்கு தான் அல்லாஹ் அக்செப்ட் பண்ணியிருக்கிறான்னு அர்த்தம். அதுதான் இருக்கையிலே லோயஸ்டா எனக்கு தெரியுது. நாமளுக்கு நாம என்ன கேட்டோமோ அதே கொடுக்கறது, மீதி எல்லாம் அல்லாஹ்வுடைய ஆப்ஷன் தானே. அவன் தானே செலக்ட் பண்றான், இதை விட எது இவனுக்கு பெஸ்ட்ன்ட்டு. அப்ப அந்த ஆங்கிள் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய அந்த ஆப்ஷன்ல வந்துருது. அப்போ நான் நாலாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா, மறுமையில நமக்கு என்ன பண்றான், நன்மை எல்லாம் எழுதுறான். இவன் ஏன்டா நரகத்துக்கு போற லிஸ்ட்ல இருக்கிற நீ இங்க அறிவு இல்லாம நீ பைக்கு கேட்டிருக்கு, இந்த இடத்துல நீ என்ன கேட்டிருக்கணும் தெரியுமா, சொர்க்கத்தை கேட்டிருக்கணும், நீ அதை கேட்காம நீ வேற ஏதோ கேட்டிருக்கிற, விளங்காதவனை சரி போ, என் மேல என்னை நம்பி நீ இந்த அளவுக்கு துவாவாது கேட்டில்ல, இதே ஒரு நன்மையா எழுதி உனக்கு அந்த இடத்தட்டுல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதை பண்றான். அப்போ இந்த மறுமொழி சொல்றது அல்லாஹ் இந்த நாலு விதத்துல நடக்குது. இதை ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, துவாக்கள் இந்த இத்தனை வகையில ஏதோ ஒரு வகையில ஏற்கப்படுது அப்படின்னும் போது ரசூல்லா சஹாபாக்கள் சொல்றாங்க, அப்படின்னா நாங்க துவா கேட்டுட்டே இருப்போமே அப்படிங்க. அப்போ ரசூல்லா சொல்றாங்க, நீ கேட்டே இரு, அல்லாஹ் என்ன டயர்டாயிர போறானா, நீ கேட்கறதுக்கு மேல அவன் கொடுத்துட்டே இருப்பான், உனக்கு உங்களால அவனை நீங்க எல்லாரும் கேட்டு அவனை டயர்டு பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க. இப்ப இதுல அடுத்தது அல்லாஹ் என்ன சொல்றான், எனவே அவர்கள் என்னுடைய கட்டளைகளை ஏற்று எனக்கு பதில் அளிக்கட்டும். இப்ப அடுத்த ஆப்ஷன் என்ன பண்றான், நான் கேட்கறது கொடுத்துட்டு போறதுக்கு நான் ஒன்னும் உங்களுக்கு அடிமை கிடையாது, நீங்க தான் எனக்கு அடிமை. ஃபர்ஸ்டே எல்லாம் சொல்றேன், அடிமைன்ட்டு. இப்ப நான் உங்களுக்கு கேட்க கேட்க நீ கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிமா. அப்ப வேற எதுவும் உங்களுக்கு வேலை இல்லையா அல்லாவுக்கு? கேட்டதை கொடுப்பவன். அது இவங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கோயில்கள்லாம் போனோம்னா சொல்லுவாங்க, கேட்டதை கொடுக்கும் தெய்வம், கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா பாட்டெல்லாம் வரும். அதெல்லாம் என்னது, கேட்டதை கொடுத்துருவார், வேற எதுவும் டிமாண்ட் பண்ண மாட்டார். இங்க அல்லாஹ் அப்படி இல்லை, நம்ம கிட்ட ஏகப்பட்டது டிமாண்ட் பண்றோம். இந்த துனியா ஒரு எக்ஸாம் இருக்கு, அந்த எக்ஸாமுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், வாழணும். அதுக்கு என்ன சொல்றேன், முதல்ல நீங்க என் பேச்சு கேட்கணும். நான் உன் பேச்சு கேட்கணும்னு எதிர்பார்க்கறேன் இல்ல, முதல்ல நீ என் பேச்சு கேளு அல்லங்க. எனவே அவர்கள் என்னுடைய கட்டளைகளை ஏற்று எனக்கு பதில், நீ முதல்ல நான் பதில் கூடுறான், நான் தொழில் கூப்பிட்டாவா, நான் நோம்பு கூப்பிட்டாவா, பொய் பேசாதன்னா பொய் பேசாத, ஹராம் சாப்பிடாதன்னா சாப்பிடாத, அம்மா அப்பா கிட்ட மதிச்சு நடந்துக்கணும்னா மதிச்சு நடந்து, இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணு. அப்புறம் அடுத்து சொல்றேன், என் மீதே நம்பிக்கை வைக்கட்டும். இங்க ஆப்ஷன் அல்ல என்ன பண்றான், தவக்குல், எதிர்பார்ப்பு, இது நடந்துரும், இவன் செஞ்சிருவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை யார்ட்டு இருக்கும், அல்லாட்ட தான் இருக்கும். இப்ப இந்த தர்கா விஷயம் எவ்வளவு டேஞ்சரான விஷயம்னு இதுல இருந்து புரியுது. இந்த ஆயத்துல இருந்து இங்க போனா நடந்துரும், இங்க போனா நடந்துரும் நம்ம பெஸ்ட்னு நினைப்போம். இந்த தர்காவுக்கு போனவங்க இந்த மற்ற அல்லாவை விட்டுட்டு மற்ற ஆப்ஷனை செலக்ட் பண்றவங்க நல்லதுன்னு நினைப்பாங்க. அவங்க எல்லார்ட்டையுமே கேளுங்க, என்னங்க அங்க போனீங்களே உங்களுக்கு அந்த குழந்தை கிடைச்சிருச்சா அப்படின்ட்டு. எங்கேங்க, நானும் பத்து வருஷமா தர்காவுக்கு போயிட்டு தான் இருக்கேன், நானும் பத்து வருஷமா அங்க வளையல் கட்டிட்டு தான் இருக்கேன், என் பொண்ணுக்கு வளைகாப்புன்னு நடக்கல, பத்து வருஷமா அங்க ஊஞ்சல் கட்டிட்டு. அப்ப என்ன அர்த்தம், விதியில இருக்கிறது தானே உனக்கு கிடைக்குது.
அதுக்கு ஏன் அந்த நாய்பட்ட பாடு? அந்த கூட்டத்துல போய் நசுங்கி, அந்த கூட்டத்துல போய் அரிச்சுக்கிட்டு, அங்க போய் அந்த அசிங்கத்துல எதுக்கு உனக்கு? இதே அல்லாஹ் நம்புனா என்ன பிரச்சனை? ஜாலியா சேரை போட்டு உக்காந்துக்கலாம். ஏன் கிடைக்கணும்னு அல்லாஹ் எழுதியிருந்தா கண்டிப்பா கிடைச்சிரும். கேட்கறது யார்கிட்ட கேட்கணும்? அல்லாட்ட மட்டும். அப்ப அதனால அல்லாட்ட கேட்கறவன் கிடைச்சாலும் ஹாப்பியா இருப்பான், கிடைக்கலனாலும் ஹாப்பி இல்லை. இவனுக்கு என்ன பதட்டமாவே இருக்கும், இங்க போலாமா? அதான் சொல்றேன்ல, ஒரு டாக்டர்கிட்ட போய் பாடியை அங்க போட்டோம், என்ன பாரு, என்ன பிரச்சனை பாரு, ஆஹ் ரைட்டு ரைட்டு போ, ஒன்னா ஒன்னால ஒன்னா உன்னால முடிஞ்சதை செய், அவ்வளவுதான் அப்படின்னு. அதை விட்டுட்டு கோயம்புத்தூர் கொண்டு போலாமா, இங்க கொண்டு போலாமா அப்படின்னு அப்ப என்ன ஆயிரும், ஆள் ஆளு குழப்பம். நீங்க சிஎம்சி சிஎம்சிக்கு போக மாட்டீங்களா? எங்க கேஎம்சிஎஸ் ட்ரை பண்ண முடியும். என்னங்க நீங்க பெங்களூர் போக மாட்டீங்களா? என்னங்க நீங்க ஜிப்மர் போக மாட்டீங்களா? அப்ப என்ன ஆம்புலன்ஸ் இங்க போகும், அங்க போகும், அங்க அப்புறம் கடைசியா போற உயிரும் போயிடும். கடைசியா என்ன ஆகும்? அப்ப இது தேவையா டயர்ட்னஸ்? அப்போ அதனாலதான் அல்லாஹ் நம்புறோம் எப்பயுமே கான்பிடன்ஸா இருப்பான். அல்லாஹ் நம்புறவன் மோசமாயிர மாட்டான். குழந்தை கிடைக்கல, அல்லாஹ் நம்ப, அல்லாட்ட துவா கேளு, ஜாலியா உட்காந்து, கிடைச்சாலும் ஹாப்பி, உனக்கு கிடைக்கலனாலும் ஹாப்பி. இல்லைன்னா என்ன ஆயிரும்? ஓ, இந்த தர்கா ட்ரை பண்ணலாமா, அந்த தர்கா ட்ரை பண்ணலாமா, இந்த ஃபாத்தியா ட்ரை பண்ணலாமா, அந்த ஃபாத்தியா ட்ரை பண்ணலாமா, இந்த சாமி ட்ரை பண்ணலாம். அதனாலதான் இந்த கோயில் கோலங்கள் போறாங்க பாருங்க, நிம்மதியே இருக்காது அவங்களுக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட கடவுள், அதுதான் அல்லாஹ் சொல்றான். ஒரு கடவுள் வணங்குறது பெஸ்டா, நிறைய கடவுள் வணங்குறது பெஸ்டா? நீங்களே சொல்லுங்க. உங்க அலைச்சல் அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. அவங்க போவாங்க, பிளான் பண்ணுவாங்க. அவங்க அந்த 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 சந்தல் நேரத்துல போகணும்னு சாதாரண விஷயமா? அந்த நேரத்துல ட்ரெயின் டிக்கெட்டு கிடைக்காது, லாட்ஜ் ரூம் டபுளா இருக்கும், கூட்டத்துல உள்ள போக முடியாது, வெயில் டைமா இருந்தா அலைச்சலா இருக்கும். இதெல்லாம் தேவையா? ஜாலியா உட்காந்துக்க. அல்லாஹ் எங்க பக்கத்துல இருக்கிறான். இப்போ நினைச்சேன்னா வா ஏழு வானத்துக்கு மேல இருக்கிறவனை கான்டாக்ட் பண்ண முடியும். வேற எவன் உதவி எனக்கு தேவை? அல்லாஹ் மீறி அவனுக்கு யாராவது பண்ண முடியும். அதுதான் குரானை ஒழுங்கா ஸ்டடி பண்ணுங்கிறது. இது குரானு படிக்காத முஸ்லீம்கள் தான் அங்க என்ன பண்றாங்க, தர்காவுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. குரானை படிச்சாங்கன்னா நபிமார்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க, நபிமார்களுடைய நிலவரம் என்ன, எந்த வழியில்லா இருந்தாலும் நபிக்கு மேல கிடையாது. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கூட குழந்தை கொடுத்தது கிட்டத்தட்ட எண்பது வயசுல. இப்ராஹிம் நபிக்கு மேல ஒரு நபி ரசூல்லாவும் கிடையாது. அப்ப இப்ராஹிம் நபியுடைய பொசிஷனை அவர் எண்பது வயசு வரைக்கும் ரசூல்லா அலைய விட்டுருக்கிறானா, அல்லாஹ் அலைய விட்டுருக்கிறானா? அப்ப என்ன என்ன கணக்கு? அவன் என்னைக்கு இப்ராஹிம் நபிக்கு குழந்தை பிறக்கணும்னு எழுதியிருந்தான், அதுதான் கணக்கு. ஜக்கரியா நபி என்ன சொல்றாரு? தள்ளாத நிக்க முடியல, நடக்க முடியல, மண்டையெல்லாம் வெளுத்து வெள்ளை வெள்ளர்னு ஆகி போச்சு. அந்த டைம்ல வயசுல குழந்தைய கொடுக்குறான். இப்ப அவ்வளவு வரைக்கும் டெய்லி எத்தனை வாட்டி கேட்டிருப்பாரு. இப்ப நபி கேட்டே அல்லாஹ் ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? என்ன என்ன கணக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான்? அவன் இஷ்டம். சிம்பிள் கணக்கு அதுதான், அவன் இஷ்டம்.
அவனை யாரும் ஃபோர்ஸ்லாம் பண்ண முடியாது. பிச்சைக்காரன் பிச்சை தான், பிச்சைக்காரன் ஃபோர்ஸ் பண்ண முடியுமா? சார் நீங்க ஐநூறு ரூபா கொடுத்தே ஆகணும் சார்னா செருப்பு கழட்டி அடிப்பேன் நியாயமா. போடுறத வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கும். உன் கெப்பாசிட்டி அவ்வளவுதான். இஷ்டம் இருந்தா போடுவேன். போன நேத்து நேற்று ஐம்பது ரூபா போட்டீங்க, நீ வெறும் பத்து ரூபா போடுறீங்க, எங்களை எப்படிங்க நாங்கெல்லாம் பொழப்பு நடத்துறதுன்னா என்ன பண்ணும்? நேத்து கொடுத்தது உனக்கு பெருசுரா, இன்னைக்கு கொடுக்க மாட்டேன், போயிட்டே இரு, அவ்வளவுதான். அப்ப இதுல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், என்னை மட்டுமே நம்பு, நம்பிக்கை வைக்கட்டும், இதனால் அவர்கள் நேர்வழி அடைந்துவிடும். இதுதான் சிராத்துல் முஸ்தகிம், இதுதான் ஸ்டேட். அல்லாஹ் அல்லம் சூரா நம்ம கேட்கிறோம்ல, சிராத்துல் இறைவா எங்களுக்கு நேர்வழி காட்டு, நேர்வழி இதுதான். அப்ப இங்க நேர்வழி கேட்டு மறுபடியும் அல்லம் சூரா ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு தடவை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி நேர்வழி காட்டு காட்டு காட்டுங்கிறான். குரான்ல எல்லாம் காட்டியாச்சு. காட்டினதுக்கு அப்புறம் மறுபடியும் போய் தர்கால போய் நின்றுட்டு இருந்தா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப அல்லாஹ் கேட்பான், என்ன நீ பைத்தியமா, நீ காட்டுங்கிற காட்டுறேன், மறுபடியும் போறேன், ஏங்க சேலம் எப்படிங்க போகணும், இதுல போங்க அப்படிங்க. மறுபடியும் ஏங்க சேலம் எப்படிங்க போகணும், அட இதுல போங்க, அட சேலம் எதுலங்க போனா, அட இதுல போங்க, ஆனா வண்டி எடுங்க அப்படின்னா என்ன, இருபத்தி ஏழு வாட்டி ஒரு நாளைக்கு சேலம் ரூட்டு கேட்டிருக்கான். ஆனா போறதெல்லாம் கோயம்புத்தூர் ரூட்டு, இருபத்தி ஏழு வாட்டி கோயம்புத்தூர் ரூட்டு. இப்ப எதுக்கு நீ கேட்கற, நீ நீ லூசா என்னவா இருக்க நீ எல்லாம் நல்லா தான் கேட்கறான். இப்ப இதுல இதுல இன்னொரு கூடுதல் விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு வேலை நடக்கணும், ஒரு உதவி வேணும்னா யாரை டீல் பண்ண சொல்லிட்டான்? அல்லாஹ் என்னை டயல் டீல் பண்ணு, நான் பக்கத்துல இருக்கேன், நான் பதில் அளிப்பேன், நான் ஒன்லி ஒன் அண்ட் சோர்ஸ்ன்ட்டான். ரசூல்லா கூட கை காட்டி உள்ள. இப்ப இவங்க என்ன கணக்கு போடுறாங்க, இன்னைக்கு தர்காவுக்கு போறவங்க, இந்த இந்த அவுலியாவை நம்புறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த அவுலியா வந்து அல்லாவுடைய மேனேஜர் மாதிரி, அவர் வந்து அங்கீகாரம் பெற்ற டீலர். அவுலியாங்கிறவர் யாரு? துவாவை ஏற்கப்படுறதுல அங்கீகாரம் பெற்ற ஒரு சென்டர். அவர் கேட்டார்னா கண்டிப்பா அல்லாஹ் மறுக்க மாட்டான். இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இப்படி அல்லாஹ் அவருக்கு அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்து மனிதர்கள்லாம் உன்கிட்ட வந்தாங்கன்னா நீ என்கிட்ட பார்த்து அனுப்பி விடு, அல்லது எவன் எவன் துவா என்ன இருக்கோ அதை என்கிட்ட நீ ரெக்கமெண்ட் பண்ணி நான் கொடுக்குறேன்னா, அதுவும் அல்லாஹ் தானே பண்ணான். அது எங்க சொல்லி கொடுக்கணும்? அல்லாஹ் குரான்ல சொல்லிக்கணும்ல. இப்படி என்கிட்டயும் துவா கேளுங்க, அங்கங்க சில சென்டரும் வச்சிருக்கிறேன், அந்த சென்டர்களுக்கும் போங்க. அப்ப அல்லாஹ் வந்து அப்ப அல்லாஹ் என்ன நமக்கு மேல கோபம், இப்படி ஒரு சென்டர் ஓபன் பண்ணி, அப்ப அது அந்த சென்டர் எதுக்கு தான் ஓபன் பண்ணும்? அந்த சென்டர் நமக்கு சொன்னாதானே நாம போய் கேட்க முடியும். புரியுதா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ இங்க ஒரு வெள்ளம் வந்துருச்சு, எங்க ஈரோட்ல ஒரு வெள்ளம் வந்துருச்சு, ஒரு வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்ட்டாங்க. கட் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அதிகாரிகள் நியமிச்சாச்சு. இந்த இந்த அதிகாரி ஒரு குழு நியமிச்சிருக்கோம், அந்த குழு வந்து ஆய்வு பண்ணும், ஆய்வு பண்ணும், உங்களுடைய குறைகள்லாம் அந்த குழுவிட்ட சொல்லுங்கன்னு. அந்த குழுவுடைய ஃபோன் நம்பரு நியூஸ்ல போடுறானா இல்லையா?
அந்த குழு எந்த இடத்துல இருக்கு? கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கு, இத்தனாம் தேதி அந்த குழுவுடைய கருத்து கேட்பு கூட்டம் நடக்குன்னு போடுறானா இல்லையா? அவன் ஒரு நல்லது செய்யறதுக்குன்னு முடிவு பண்ணிட்டான். கவர்மெண்ட் கவர்மெண்ட் முடிவு பண்ணலன்னா அது வேற விஷயம். முடிவு பண்ணிருச்சுன்னா கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணதில்ல, இவரை நாங்க இந்த ஏரியாவுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்கோம், இவர்கிட்ட டீல் பண்ணுங்கன்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதில்ல. அப்ப அல்லாஹ் ஏன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல? இப்படி ஒருத்தர் இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு அல்லாஹ் ஏன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல? ஒன் அண்ட் ஒன்லி ஒரே ஆப்ஷன், என் மீதே நம்பிக்கை வைக்கட்டும், என்ன என்னையே அது அல்லம் சூறாலே அது வருது. இஹ்தின சிராத்தல் லதீன, அது ஐயாக்கா நாபுது ஐயாக்கா நஸ்தைன், உன்னிடமே பிரார்த்தனை கேட்கிறோம், உன்னிடமே உதவி கேட்கிறோம். இப்போ இதுல ஐயா ஐயாக்கா நாபுது ஐயாக்கா நஸ்தைன், உன்னிடமே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் நியமிச்சிருந்தா கண்டிப்பா அது குர்ஆன்ல சொல்லியிருப்பான். இப்ப அப்படி ஒரு ஆளை நியமிக்க போய் தானே என்னை பத்தி இவங்க கிட்ட கேட்டான்னா, இப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான்? இல்லைன்னா நபியும் வேண்டாம், என்னை பத்தி நீ ஏன் போய் அங்க கேட்கறன்னு நல்லா கோபம் தானே வரணும். என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் அப்படின்னு அல்லாஹ் என்ன வரணும்? என்ன நான் என்கிட்ட கேட்காம இந்த முகம்மது கிட்ட போய் கேட்கறீங்களா? அது சென்டரு, அதுதான் அவர் தான் மேனேஜர். மேனேஜர் போட்டான் திரும்ப திரும்ப அந்த மேனேஜரை நம்ப சொல்றான், அந்த மேனேஜர் மேல களிமா சொல்லுங்கிறான், அந்த மேனேஜரை திட்டாதீங்கிறான், அந்த மேனேஜர் உங்க உயிரை விட பெருசா நினைங்கிறான், அந்த மேனேஜர் பேசுனா பொய் சொல்ல மாட்டாருங்கிறான், அவரை நீங்க சந்தேகப்படக்கூடாதுங்கிறான். அவர் மட்டும் இல்ல, அவர் கொண்டு வந்த ஒர்க்கர் யாரு, போஸ்ட்மேனு ஜிப்ரில், அவர் மேலேயும் நீங்க சந்தேகப்படக்கூடாதுங்கிறான். மலக்க நம்புங்க, வேதத்தை நம்புங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்றான்? ஏன்னா அவன் இருக்கிற லீகல் சோர்ஸ் எல்லாத்தையுமே நீங்க நம்புங்கிறான். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அல்லாஹ் கொடுத்திருந்தா அது நம்ம நம்ப சொல்லி அல்லாஹ் சொல்லியிருப்பான். அது சொல்லவே இல்லை. அப்படி ஒரு ஆப்ஷன் சொல்லலைங்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், ஜாலியா உட்காந்துக்கலாம். இன்னைக்கு நம்ம எங்கேயுமே நான் அழட்டிக்க வேண்டியதே இல்லை. அவன் ஒரே துவா தான், ஒரே இடத்துல தான். என்ன பிரச்சனை நடந்தாலும் ரெண்டு ரக்கா தொழுவோம், துவா கேட்போம், போற உயிர் போறதா இருந்தா போயிரும். ஏன்னா எவங்கிட்டையும் போய் நம்ம காப்பாற்ற முடியாது. நமக்கு என்ன தேவை இருக்கோ ஒரே இடத்துல நம்ம ஜாலியா உட்காந்துக்குவோம்.